ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்து வந்து ஏற்கனவே முன்னாடி வந்து உங்களுக்கு பேக் சைடில் எப்படி கட் பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். இப்போ வந்து அதே ப்ளவுஸில் வந்து முன் சைடு எப்படி கட் பண்ணுறதுன்னு வந்து கிராஸ் பீஸ் போடுறது எப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்க. அதோட மிச்ச துணி இருக்கு இல்லையா, அந்த துணி எடுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பின்பகுதி கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த துணி எடுத்துக்கிடணும். அந்த துணி எடுத்துக்கிட்டு நம்ம லைட்டாக கிராஸில் போடணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி போட்டிருக்கேன்னா கரைப்பகுதி இருக்குது, அந்த சைடில் வந்து இந்த துணியை நான் இப்படி போட்டிருக்கேன். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, சில உங்களுக்கு என்ன மாதிரி வசதி இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் வந்து கோடு போட்டு வரைஞ்சிக்கணும்னாலும் வரைஞ்சிக்கலாம். ஆனால் நான் வரைய மாட்டேன், எனக்கு அந்த மாதிரி சரிப்பட்டு வராது. அதனால் உங்களுக்கு கட் பண்ணி காட்டிடுறேன். இப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து இப்போ நம்ம வந்து பின்பகுதியை போட்ட இந்த சட்டையை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இதுதான் ஈஸியாக இருக்கும், அதனால் நான் அப்படி கட் பண்ணுறேன். இந்த அளவு கட் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்தெல்லாம் நீங்கள் அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த சைடெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ அந்த கழுத்து சைடு மட்டும் இதை வச்சு அடையாளப்படுத்திட்டு இப்போ நம்ம வந்து முன்பகுதியை எடுத்துடலாம். இப்போ இது நமக்கு தேவை கிடையாது. நம்ம வந்து அடையாளப்படுத்தினதில் பின்பகுதி எடுத்துட்டோம். எடுத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வந்து முன்பகுதிக்கு எப்படி வந்து கைக்கு வந்து கொதஞ்சு வெட்டணுமோ அதே மாதிரி கொதைச்சல் இங்கே இருக்கணும். அதனால இந்த இடத்துல வந்து நம்ம லைட்டாக கொதஞ்சு வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கணும். அவங்களோட ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஆம்கோல்லேருந்து இந்த கொக்கி வைக்கிற பீஸ் வரைக்கும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த அளவை வந்து கரெக்டாக வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி அடையாளப்படுத்திக்கோங்க. இது அடையாளப்படுத்திட்டு ஃப்ரண்ட் பகுதி இருக்கு இல்லையா, இந்த we shape இருக்குது பார்த்தீங்களா, இந்த we shape பகுதியை வந்து நம்ம கழுத்துக்கு வந்து அடையாளப்படுத்தணும். பார்த்துக்கோங்க, கழுத்துக்கு நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இங்கிட்டு 1/4 இன்ச்சு விட்டுருப்போம், இங்கிட்டு 1/4 இன்ச்சு விட்டுருப்போம், மேலே 1/4 இன்ச்சு தைக்கிறதுக்கு. இந்த கழுத்து பகுதி பாருங்கள், கரெக்டாக நம்ம இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்படி ஒரு 1/4 இன்ச்சு விட்டு டாட்டு கரெக்டாக டாட் விட்டோமா, இதுதான் முன்பகுதி கழுத்து நம்ம வரைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிராஸ் வைக்கணும் இல்லையா, கிராஸ் வைக்கிறதுக்கு இந்த அளவை இந்த இடத்துல நம்ம வச்சுட்டு இப்படி ஒரு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுதான் வந்து அளவு, அந்த சட்டையில் உள்ள அளவு. அப்போது நம்ம இங்கே ஒரு தைக்க 1/4 இன்ச்சு வேணும், இங்கே ஒரு 1/2 இன்ச்சு வேணும், இங்கே ஒரு 1/4 இன்ச்சு வேணும். ஆக மொத்தம் 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விடணும்.
இது மாதிரி நம்ம என்ன செய்யணும், இந்த சைடில் எப்படி அடையாளப்படுத்தணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. சட்டையில் வந்து இந்த காலிஞ்சு நான் இங்கே விட்டுருப்பேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இங்கேருந்து காலிஞ்சு, இதுதான் அளவுனா இதுலேருந்து காலிஞ்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கணும். இதெல்லாம் தையல் தும்புக்காக விடுற இடம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து இப்படி ஒரு இணை ஒரு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும்னா இந்த கிராஸ் பீஸை வந்து இந்த அளவுக்கு நம்ம வச்சு பார்த்துக்கணும். இனிமேல் நம்ம வந்து இந்த ஷோல்டர் பகுதியை வச்சு காலிஞ்சு இழுக்காமல் கரெக்டாக வச்சோம் அப்படின்னா இந்த காலிஞ்சை கரெக்டாக காட்டும். இதுதான் கரெக்டான பாயிண்ட். அதேமாதிரி இந்த கிராஸ் எப்படி நீங்கள் அளவெடுக்கணும் அப்படின்னா இங்கே டேப்புட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போவுமே வந்து கஸ்டமர் வந்து இது பண்ணுற மாதிரி இந்த பார்த்துக்கோங்க. இப்போ நான் இங்கிட்டு காலிஞ்சு விட்டுட்டேன், தையல் தும்பு விட்டு 2.75 இருக்குது. அதே மாதிரி உள் பீஸில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். இப்போ 2.75 2.75, அது கழிஞ்சு அவங்க உள்ள டாட் வந்து 2 இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. அதேமாதிரி இங்கே உள்ள டாட் வந்து இதோட ஈக்குவலாக நீங்கள் பிடிச்சிருங்க. எப்போவுமே வந்து இந்த அருக்குலையே இப்போ நீங்கள் டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துலேருந்து இங்கே 1 இன்ச்சு, இந்த இடத்துலேருந்து 1 இன்ச்சு தள்ளி, அதேமாதிரி இந்த டாட் வந்து எப்படின்னா இங்கேருந்து இவங்க 1 இன்ச்சு இருக்கும் இந்த மாதிரி. இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம எப்போவுமே வந்து அவங்க சட்டையில் உள்ள அளவு வச்சு தான் நான் போட்டிருக்கேன். இது அவங்க சட்டையில் உள்ள அளவு தான் நமக்கு. எப்போவுமே துணி கட் பண்ணையில் எப்போவுமே கை வந்து இந்த மாதிரி வச்சு பிடிச்சிக்கிட்டிங்கன்னா துணி அசையாது. அதேமாதிரி நம்ம வெட்டி விட்ட இந்த இடத்துல டாட் வந்து இப்படி வெட்டி விட்டுக்கணும். ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அதனால தான் இவ்வளோ குட்டியாக இருக்குது. அதேமாதிரி இந்த இடத்துல நான் சொன்னேன் அவங்களுக்கு கர்வ் பண்ணி காட்டணும்னு, இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நேராக வர மாதிரி இங்கே ஒரு கட்டிங். இப்போ நம்ம முன் பீஸு கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த சட்டைக்கு வந்து நம்ம பட்டி கட் பண்ணணும். இந்த மாதிரி இந்த பிசுறெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணி விட்டுட்டு இப்போ பட்டி இந்த இருக்குது. இந்த பட்டிக்கு எப்படி வெட்டணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. கீழே ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூட, அதே மாதிரி இங்கேயுமே ஒரு அரை இன்ச்சுக்கும் கொஞ்சோண்டு கூட வச்சு இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கணும். அதேமாதிரி பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும்.
அதேமாதிரி இந்த சைடு அதே மாதிரி அளவுகளை நம்ம வந்து விடணும். இப்போ இங்கே இருந்து இந்த டாட்டில் இணைச்சிருங்க. இவ்வளோதாங்க பட்டி. இப்போ நம்ம பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ இது எப்படி பின்பகுதிக்கு ஈக்குவலாக வருதான்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பின்பகுதி கட் பண்ணி ஏற்கனவே வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணணும். இந்த இடத்துலையும் கொதஞ்சு விட்டுறணும். நான் இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து இந்த பட்டி கட் பண்ணியிருக்கோம்ல, இதுவும் அதுவும் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துக்கோங்க. இப்போ இது நமக்கு கரெக்டாக இருக்குது. எப்படின்னா இங்கே காலிஞ்சு நம்ம தச்சிருவோம். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம காலிஞ்சு தச்சிருவோம். இந்த சட்டையில் வந்து இங்கே டாட் பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வராது. முன் பீஸும் நம்ம கட் பண்ணியாச்சு, பின் பீஸும் கட் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது உங்களுக்கு பார்ப்போம்.